ஹாய்ங்க, இன்றைக்கி பீக்கங்காய் வச்சு ரொம்ப சூப்பரான சாம்பார் தான் செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு பீக்கங்காவை நல்லா தோலெல்லாம் சீவிட்டு நல்லா இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா தாளிக்கிறதுக்கு வெங்காயம், கருவேப்பிலை, ஸோ இவ்வளோ தான். இது கூட பருப்பு வந்து நான் வந்து ஒரு ஒரு டம்ளர் பருப்பு போட்டு அது கூட பூண்டு, ஜீரகம், மிளகு, ஒரு மூணு முழு தக்காளி அப்படியே போட்டு நல்லா ஒரு மூணு விசில் விட்டு எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இருக்கட்டும். இப்போ வாங்க நம்ம தாளிச்சிடலாம். ஸோ ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ பூண்டு வந்து நம்ம பருப்புலேயும் போட்டிருக்கோம், அதனால் நான் வந்து கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். நீங்கள் பருப்பில் போடலை அப்படின்னா இதில் வந்து ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்திக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ இந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இப்போது இது கூட நம்ம ரெண்டு தக்காளி சேர்க்க போகிறோம். நான் வந்து பருப்பில் வேக வச்சனால தக்காளி வந்து பச்சையாக கட் பண்ணி போடல. ஸோ இந்த மாதிரி வேக வச்சு போட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும் அண்ட் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் நெக்ஸ்ட் டைம் சாம்பார் செய்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பருப்பில் வேக வச்சு போட்டு பாருங்கள். ஸோ அந்த தக்காளியுமே போட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. ஸோ இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீக்கங்காவை எடுத்து உள்ளே சேர்த்திடலாம். ஸோ பீக்கங்காவையும் உள்ளே போட்டுட்டு நீங்கள் தண்ணி எதுவும் விடாமல் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. ஏன்னா அப்போ தான் இந்த பீக்கங்காயில் இருக்க தண்ணி எல்லாமே வெளியில் வந்து அதுக்கப்புறம் நம்ம உப்பு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இல்லை இப்போவே போட்டிங்கன்னா அளவு வந்து தெரியாது. ஸோ அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும், மூடி போட்டு வச்சிடலாம், இருக்கட்டும். ஸோ ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பீக்கங்காயிலேருந்து எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு பாருங்கள். ஸோ இப்போ உப்பு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கல அளவு வந்து தெரியும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உப்பு சேர்த்திக்கலாம். நம்ம வெங்காயத்துக்கு உப்பு சேர்த்திருக்கோம், அதனால் பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஒன்றரை ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு சாம்பார் தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. ஸோ இது அப்படியே வதங்கட்டும். சைடில் நம்ம வந்து பருப்பை வந்து வேக வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அதை வந்து கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ நல்லா வதங்கிடுச்சு. இப்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணும் அப்படின்ட்டு நீங்கள் பார்த்து தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஸோ ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. அது நல்லா கொதிக்கட்டும், காயும் நல்லா வெந்து வரட்டும்.
இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கடைஞ்சி வச்ச பருப்பு எடுத்து ஊற்றிடலாம். பருப்பு ஊற்றிட்டு நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். சாம்பாரில் நான் வந்து ஏன் புளி சேர்க்கல அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி மூணு தக்காளி போட்டிருக்கோம். ஸோ அதனால் நான் வந்து புளி சேர்க்கலை. மீதம் இருந்த தக்காளியும் பருப்பு கூடவே கடைஞ்சி சேர்த்திட்டனால புளி வந்து ஆட் பண்ணல. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபைனலாக கூட சேர்த்திக்கோங்க. அவ்வளோதான், குழம்பும் நல்லா திக்காயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா கைப்பிடி அளவு கொத்தமல்லி எடுத்து போட்டு கம கமன்னு சூடான சாதத்து கூட சாப்பிட்லாம். சாதத்து கூட சாப்பிட்றதுக்காக மட்டும் நம்ம சாம்பார் வைக்க மாட்டோம். அன்னைக்கு நைட்டு இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்காகவுமே சாம்பார் வைப்போம். ஸோ இந்த சாம்பாரை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.